தம்பி vijay வர கேஸ் விலை ஏறினதுக்கு ஒரு பெரிய இது கொடுத்துருக்காரு அறிக்கை. கச்சா எண்ணெய் ஏறிடிச்சான், இறங்கலையாம். ஒரு அதிகாரப்பூர்வம் விஞ்ஞானபூர்வம் அங்க இருக்கா? எங்க மாநில தலைவரோட அறிக்கையை பாருங்க, விஜயோட அறிக்கையை பாருங்க. அவர் தெளிவா எவ்வளவு ஏறி இருக்கு, இதற்கு முன்னால் நம்ம எவ்வளவு கொடுத்தோம், எவ்வளவு குறைச்சோம், இன்னைக்கு தவிர்க்க முடியாத காரணத்தினால ஏற்றப்பட்டிருக்கிறதுன்னு. சும்மா பொதுவா நான் கேட்கிறேன், உங்களை டிக்கெட் எவ்வளவுப்பா விற்கிறீங்க? பிளாக்ல டிக்கெட்டு. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கருப்பு பணத்தை ஒழித்தார், பிளாக் மணியை ஒதுத்தார். அதனால தான் அடிக்கடி நான் சொல்லுவேன், என்னோட கோட்டும் ஒயிட்டு என் நோட்டும் ஒயிட்டுன்னு சொல்லுவேன். டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் கருப்பு பணம் ஒழிக்கப்பட்டது. கருப்புல டிக்கெட்டு, பிளாக்ல டிக்கெட் ஒழிக்கப்பட்டதா? உங்க டிக்கெட் எவ்வளோப்பா சொல்லுங்க பார்க்கலாம். நான் சினிமா போறது இல்லை. டிக்கெட் எவ்வளோப்பா vijay படத்துக்கு? ஆ ஆ ஆ ஆ இது நீங்க என்ன கட்டுப்படுத்தினீங்களா? என்னைக்கானும் பாமர மக்கள் சினிமா பார்க்க வர்றாங்கப்பா. அந்த பாமர மக்களுக்கு நான் வந்து அவங்களுக்காகவே தான் நான் நடிக்கிறேன். எனக்கு சுயலாபமே கிடையாது. அவங்கள என்டர்டெயின் படிக்கிற மட்டும் தான் நான் நடிக்கிறேன். அதனால அவங்களுக்கெல்லாம் டிக்கெட்டு மிக குறைந்த விலையில, இல்லைன்னா இலவசமா கூட கொடுங்களேன். யார் தடுத்தா? அப்ப உங்களுக்கு லாபம் வரும்போதெல்லாம் நீங்க பேசுவீங்க. ஒன்னும் தெரியாம தயவு செய்து vijay போன்றவர்கள் பேச வேண்டாம். நீங்க பிளாக்ல டிக்கெட் விச்சீங்க, சினிமா டிக்கெட்டை உயர்த்தி வித்தீங்க, அது சினிமாக்குள்ள பாப்கார்னை கூட உயர்த்தி தான் வித்தீங்க.
இப்ப அரசியல் களம்ன்றதை பொறுத்தவரை விஜய்க்கு ஒண்ணும் தெரியலன்னு சொல்ல வரீங்களா மேடம்?
நிச்சயமா நிச்சயம் அது ஒன்னும் தெரியல நான் சொல்லல.
விஜய்க்கு ஒண்ணும் தெரியல, அரசியல் களத்துல விஜய்க்கு ஒண்ணும் தெரியல,
சினிமால நடிக்க தெரியும், வசனம் பேச தெரியும், டான்ஸ் ஆட தெரியும், ஏமாற்றமும் தெரியும், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அப்ப அரசியல் பொருளாதாரம் போன்றவற்றில் விஜய் ஒன்றும் தெரியல.
தெரியலையே, கேளுங்களேன், நான் கேட்கிறேன். இதே மாதிரி மைக்கு முன்னால வந்து எதனால ஏத்துனாங்க? மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒண்ணு செஞ்சாங்கன்னா பொத்தாம் பொதுவா செய்ய மாட்டாங்கங்க. மகளிர் தினத்தை அன்னைக்கு ஏன் 100 ரூபாய் குறைச்சாரு? மகளிரெல்லாம் மகிழ்ச்சியா இருக்கணும்னு. இன்னைக்கு 62% ஏறினதுனால மிக குறைந்த விலையில் ஏற்றி இருக்கிறார். பட் நாங்கெல்லாம் அதுவும் வேணாம், நாங்க கோரிக்கை வைக்கலாம்னு இருக்கோம். நான் ஆளுநராக இருக்கும் பொழுது முதல்வர் சந்திரசேகர் ராவ், மரியாதைக்குரிய பிரதமர் அவர்கள் தெலுங்கானாவுக்கே திட்டங்களை கொண்டு வந்தால் கூட வரமாட்டார், வரமாட்டேன் வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லி இன்றைய மக்கள் அவரை வரவிடாமல் ஆக்கிவிட்டார்கள். அதே நிலை தமிழக முதலமைச்சருக்கு வரும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா மக்களுக்காக வந்தாரை வரவேற்கும் தமிழகங்க. ஒரு பிரதமர் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கார், எவ்வளவுதான் உங்க கொள்கை மாறுபாடு இருக்கட்டும், வரவேற்கணுமா இல்லையா? கலந்து கொள்ள வேண்டுமா இல்லையா?
ஆனா அதற்கான முறையான அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்குதா மேடம் அரசு சார்பாக?
எல்லா இடத்துலயும் இது என்னடா அநியாயமா இருக்கு? நீங்க ஆள் ஆளுக்கு ஒண்ணு கதை பேசாதுங்க. பிரதமர் வந்தால் பிரதமர் வராருன்றது தகவல் பல நாட்களுக்கு முன்னாலேயே மாநில அரசுக்கு தெரிய வந்துவிடும். அதற்கப்புறம் பாதுகாப்பு அதிகாரிகள் எல்லாம் வருவாங்க. என்னமோ முதலமைச்சர் எதுவுமே தெரியாம உட்கார்ந்துருக்க மாதிரி பேசுறீங்க. தகவலே தெரியாதா? தகவல் தெரியாம இருந்தா அதை விட தப்பு.
இல்ல, ஏன்னா புரோட்டோகால் படி அவர் வந்து இன்னொரு நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்திருக்கிறாரு
மேடம் 10
நான் கேட்கிறேன், அதை கேன்சல் பண்ணவே முடியாதா?
ஊட்டியில.
ஊட்டி எங்க ஓடி போகுதா? பிரதமர் நம்ம தமிழ்நாட்டை தேடி வந்திருக்கிறாரு. ஊட்டி எங்க ஓடி போடுது? ஆ ராசா ஊட்டியில தானே இருக்கிறாரு. இன்னைக்கு அவர் வீடுன்னு காமிக்கிறாரு. எவ்வளவு பெரிய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு. கேக்குறீங்களா யாராவது கேள்வி? அதனால தவறு, தவறு, தவறு. முதல்வர் பிரதமரை வந்து வரவேற்றிருக்க வேண்டும், அரசு விழாவில் கலந்திருக்க வேண்டும். ஒண்ணும் கொடுக்கல கொடுக்கல. நீங்க 8300 கோடி ரூபாய்க்கு தமிழக மக்களுக்கான திட்டங்களை அறிவிக்கிறார். ஏன் கொடுக்கல? ஏன் ஒரு நன்றி கூட சொல்ல உங்களுக்கு வாய் வர மாட்டேங்குது?